Hello guys, welcome to S K vlogs. இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுனாலே வந்து மலேசியாவில் வந்து கோலாகலமான ஒரு கொண்டாட்டம் இருக்கும். ஏன் அந்த கொண்டாட்டம்? அது மட்டும் இல்லாமல் மலேசியா மக்கள் இந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்று அவங்க வாழ்க்கையில் மறக்கவே மாட்டாங்க. அப்படி என்ன நடந்துச்சு இந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்னுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். கைஸ், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நான் ஒரு இந்தியன். இந்தியாவில் பிறந்து மலேசியாவில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்றதும் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மலேசியா தான் வந்து எனக்கு இன்னொரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மலேசியாவில் வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வந்து நேஷ்னல் டே கொண்டாடுறாங்க. அதாங்க சுதந்திர தினம் கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுதந்திர தினத்தை வந்து மெர்டேக்கா அப்படின்னு சொல்லுவாங்க மலாயில். இந்த சுதந்திரம் வந்து எப்போ மலேசியாவுக்கு கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் வந்து மலேசியா வந்து சுதந்திரம் அடைஞ்சிச்சு. அந்த சுதந்திரத்தின் போது வந்து துல் அப்துல் ரகுமான் அவர்கள் வந்து மெர்டேக்கா மெர்டேக்கா என ஒரு ஏழு டைம் வந்து அவர் முழக்கம் எழுப்பியிருக்காரு. அது வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பெருமையான ஒரு தருணமாக மலேசியாவில் வந்து கருதப்படுது. அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுற விதமாக வந்து எவ்ரி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வந்து அவங்க வந்து பப்ளிக் ஹாலிடே விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும். நான் மலேசியாவுக்கு வேலைக்கு வந்து இந்த வருஷத்தோட வந்து மூணு வருஷம் முடிய போகுது. இந்த மூணு வருஷமுமே வந்து நான் இந்த மெர்டேக்காவை செலிப்ரேட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து வாழ்வு கொடுத்த ஒரு நாடு மலேசியா. மலேசியாவும் இப்போ வந்து எனக்கு ஒரு நான் தாய்நாடு மாதிரி தான். அதனால் வந்து நானும் வந்து மெர்டேக்காவை வந்து கொண்டாடுறதுல ரொம்ப பெருமை அடைகிறேன். அது மட்டும் இல்லாமல் மலேசியாவுக்கு வேலைக்கு வந்து நான் இங்கே பார்த்து வியந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ம இந்த நாட்டில் வந்து மக்கள் எல்லாருமே வந்து ஒரு அன்போடையும் ஒற்றுமையோடையும் அது மட்டும் இல்லாமல் ஒரு சகோதரத்துவத்தோடையும் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை வந்து நான் சொல்லியே ஆகணும். இங்கே வந்து தமிழ் பீப்புள் இருக்காங்க, சீனர்கள் இருக்காங்க, மலாய் பீப்புள் இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து ஒன்றுபட்டு ஒரு சகோதரத்துவத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த நாட்டோட வளர்ச்சி இன்னுமே வந்து சிறப்பாக இருக்குது. ஏன்னா வந்து ஒற்றுமையே வலிமை அப்படின்றத வந்து மலேசியா ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. ஏன்னா எல்லா மக்களுமே இங்கே இருக்காங்க. அவங்க வேறுபாடின்றி அவங்க ஒரு நல்ல ஒற்றுமையோடு செயல்பட்டு தான் நாட்டை வந்து முன்னுக்கு கொண்டு போகிறதுல வந்து எல்லாருமே வந்து முழு முயற்சியில் ஈடுபட்டு அந்த நாட்டையுமே வந்து முன்னுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கன்றது தான் வந்து ஒரு உண்மையான நிகழ்வு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பல விதமான மக்கள்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட கலாச்சாரம் மற்றும் ஒற்றுமை வந்து மாறுபடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தமிழ் பீப்புள் கொண்டா தீபாவளி கொண்டாடுறாங்கன்னா அதை மலாய் பீப்புள் சீனர் சீனர்களுமே வந்து வரவேற்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அது மாதிரி வந்து ஹரிராயா மலாய் பீப்புள் கொண்டாடுறாங்கன்னா அவங்களும் சீனர்களும் தமிழ் பீப்புள் அவங்களுமே வந்து அதையும் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது மாதிரி சீன புத்தாண்டு இப்படியே சொல்லிகிட்டே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒற்றுமையோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை வந்து நான் இந்த ஒரு மூணு வருஷத்தில் வந்து பார்த்து தெரிஞ்சதை தான் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஏதோ எடுத்தேன்ற சும்மா பேசணுன்னுலாம் பேசிட்டு இல்லை. இது வந்து நான் இந்த ஒரு மூணு வருஷமாக இங்கே வாழ்ந்ததில் நான் தெரிஞ்சுக்கிட்டதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வந்துடுச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே மலேசியாவில் வந்து எங்கே பார்த்தாலுமே வந்து மலேசியாவோட கொடியில் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. எல்லா பில்டிங்குமே வந்து கொடியில் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வீட்டிலேருந்து எல்லாமே வந்து அந்த கொடியை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அலங்காரம் பண்ணுவாங்க. எங்கே பார்த்தாலுமே வந்து அந்த மலேசியாவோட வந்து கொடி வந்து கம்பீரமாக பறந்துக்கிட்டு இருக்கும். இங்கே பார்த்து த தெரிஞ்சுக்கிட்டதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கம்பெனிஸுமே வந்து கொடி வெளியே உள்ள எல்லா கம்பெனிஸ்லுமே கொடி ஏற்றுவாங்க. அது ஒரு சிறந்த ஒரு நாட்டுப்பற்றை வெளிப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அந்த ஒற்றுமையுமே வந்து இவங்களை வந்து இன்னுமே வந்து முன்னேற்றத்தை நோக்கி அழைச்சிட்டு போகுதுன்றது தான் உண்மை. நான் ஒரு இந்தியன் நான் ஒரு இந்தியனாக இருந்து மலேசியாவில் வந்து நான் மெர்டேக்கா செலிப்ரேட் பண்ணுறது உண்மையாகவே பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்து எனக்கு வந்து ஒரு வாழ்க்கையை கொடுத்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா. அந்த மலேசியாவில் வந்து தான் நான் வந்து ஒரு சம்பாரித்து என் ஊருக்கு பணம் அனுப்பி என் கொஞ்சமாவது என் ஃபேமிலி வந்து கொஞ்சம் முன்னேற்ற பாதையை நோக்கி போயிட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது மலேசியா தான். அந்த மலேசியாவில் வந்து நான் வந்து இந்த மெர்டேக்காவை வந்து கொண்டாடுறதுல வந்து ரொம்ப பெருமைப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு வந்து மலேசியாவோட முன்னேற்றம் வந்து மிக முக்கியம். ஏன்னா வந்து மலேசியா முன்னேற்றம் அடைகிற பட்சத்தில் வந்து நானும் முன்னேற்றம் அடைவேன். அது அதனால் வந்து என் ஃபேமிலியும் முன்னேற்றம் அடையும், இந்தியாவும் முன்னேற்றம் அடையும். நான் இங்கேருந்து பணம் அனுப்புறதுனால இந்தியாவுமே முன்னேற்றம் அடையும். அதனால் வந்து எனக்கு வந்து மலேசியா வந்து முன்னேறதுல என்னோடய பங்கு இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். இனம், மதம், மொழி, நாடு இதெல்லாம் கடந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து மெர்டேக்காவை செலிப்ரேட் பண்ணுவோம். அனைவருக்கும் நேஷ்னல் டே வாழ்த்துக்கள், மலேசியா நேஷ்னல் டே வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி மலேசியா பற்றின வீடியோக்களை வீடியோக்களுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். Okay friends, bye bye.
மகிழ்ச்சி.